பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 22, இறை வார்த்தைகள் 47 மற்றும் 48. இயேசு தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது, இதோ மக்கள் கூட்டமாய் வந்தனர். பன்னிருவருள் ஒருவனாகிய யூதாசு என்பவன் அவர்களுக்கு முன் வந்து இயேசுவை முத்தமிட நெருங்கினான். இயேசு அவனிடம், யூதாசே, முத்தமிட்டா மானிட மகனை காட்டிக் கொடுக்க போகிறாய் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம். ஆண்டவர் தாமே இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்து நீங்கள் விரும்பி கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் உங்களுக்கு செய்வாராக. பிரியமானவர்களே, ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே துரோகிகளை ஏற்றுக்கொள்ள முடிவது இல்லை? எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு வகையிலே துரோகிகளை நாம் சந்தித்திருந்திருப்போம். நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களாக இருக்கலாம், நம்மோடு கூட இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி அக்காமார்களாக இருக்கலாம், கூட பழகிய நண்பர்களாக இருக்கலாம், வேலை செய்த இடத்தில் உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது நாம் வெளிநாடுகளுக்கு கடந்து சென்று அங்கே பணி செய்ய இடத்தில் உள்ளவர்களாக இருக்கலாம். பல வகையிலே நாம் துரோகிகளை சந்தித்திருக்கின்றோம். ஏனென்றால் துரோகிகள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் ஆரம்ப காலங்களில் இருந்தே. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் காட்டி கொடுத்தது அவரோடு கூட இருந்து அவரோடு உண்டு மகிழ்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்கூட பார்த்து மகிழ்ச்சியோடு இருந்த யூதாசு இஸ்காரியோத்து தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முத்தமிட்டு காண்பித்து கொடுத்தார். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை நீங்கள் பெற்றிருக்கலாம். அதனால் உடைந்து போய் இருக்கலாம், மனவேதனையோடு இருக்கலாம், உங்களால் அந்த மனிதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கலாம், குடும்ப நபர்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கலாம், என்ன செய்வதென்று தவித்துக் கொண்டு இருக்கலாம், இதில் இருந்து எப்படி வெளியில வர முடியும் என்கின்ற ஏக்கத்தோடு இருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் யூதாசை ஏற்றுக்கொண்டிருப்பேன், அவன் என்னிடம் திரும்பி வரவில்லை என்று அவர் சொல்லுகின்றார். யூதாசு ஒருவேளை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து அவருடைய பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அழுதிருந்தார் என்றால் அந்த ஆத்துமா விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்டு இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அந்த ஆத்துமா கைவிடப்பட்டு விட்டது. அதே போல்தான் நீங்கள் கடவுளை பின் செல்கிறவர்களாக இருக்கலாம், தொடர்ந்து திருப்பலிக்கு பங்கு கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய திருவுடலை பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது அனுதினமும் ஜெபமாலை சொல்லி ஜெபித்து அன்னை மரியாளுடைய உறவை நாடக்கூடியவர்களாக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே யாராவது துரோகம் செய்து விட்டார்கள் என்றால் அவர்களை ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு அதன் பிறகு அந்த சகோதரனுக்காக சகோதரிகளுக்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். துரோகத்திற்கு பதில் துரோகம் நீங்கள் செய்தீர்கள் என்றால் நீங்களும் அவர்களைப் போல் அழிந்து போய் விடுவீர்கள். எனவேதான் வாழக்கூடிய இந்த காலகட்டங்களிலே, வாழக்கூடிய இந்த நாட்களிலே ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அவரோடு இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, சில நேரங்களில் நாமும் ஆண்டவரை காட்டிக் கொடுக்கின்றோம் தெரியுமா? நாம் ஆண்டவரை கைவிட்டு விடுகின்றோம் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு துரோகம் விளைவித்திருக்கோம் தெரியுமா? அதையும் நீங்கள் அறிந்து புரிந்திருக்க வேண்டும். நீங்கள் நினைக்கலாம், ஃபாதர் எப்படி நாங்கள் துரோகம் செய்தோம், நாங்கள் ஒரு நாளும் ஆண்டவருக்கு துரோகம் செய்தது இல்லை என்றும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்தின் விளைவுகள் துரோகமாக மாறுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த இரத்தம் உங்களுடைய பாவங்களை மன்னித்திருக்கின்றது. ஆனால் அந்த இரத்தத்திற்கு எதிராக நீங்கள் துரோகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். அதையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகம் 8வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஒருவருக்கு எதிராக மற்றொருவர் தீமை செய்ய மனதாலும் நினைக்க வேண்டாம். பொய்யான இடுவதை விரும்பாதீர்கள், ஏனெனில் இவற்றை எல்லாம் நான் வெறுக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். பாருங்கள், தீமைக்கு பதில் தீமை செய்யக்கூடாது, துரோகத்திற்கு பதில் துரோகம் செய்யக்கூடாது, பாவத்திற்கு பதில் பாவம் செய்யக்கூடாது. யாராவது ஒரு வார்த்தை பேசிவிட்டார்கள் என்றால் அதை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து விட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து சென்று விடுங்கள். அவர்களுக்கு எதிராக நாம் செயல்படக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய வல்லமையும் ஆண்டவருடைய கரமும் உங்களோடு இருப்பது இல்லை. எனவேதான் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களிடம் சொல்லுகின்றார், முடிந்த அளவுக்கு மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
உங்களுக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என்றால் சற்று அவர்களை விட்டு விலகி இருங்கள், நான் அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்வேன் என்று ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் அநேக நபர்களை நான் சந்தித்திருக்கின்றேன். அநேக போராட்டங்கள் எனக்கு உண்டு. அநேக துரோகிகளை பார்த்திருக்கின்றேன். வேலை செய்கின்ற இடத்திலும் கூட துரோகிகளை பார்த்திருக்கின்றேன். அந்த வேலையை விட்டு குரு மடத்தில் நான் படிக்கும்போது கூட கூடே பின்னோடு பயிற்சியில் குருத்துவ பயிற்சியில் ஈடுபட்ட குரு மாணவர்கள் நடுவிலும் துரோகிகளை பார்த்திருக்கின்றேன். குருவானவராய் மாறினது பிறகும் கூட குருக்கள் துரோகம் செய்ததை கூட நான் அனுபவித்து இருக்கின்றேன். நான் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கரத்தில் அவர்களை ஒப்பு கொடுத்து அனுதினமும் அவர்களுக்காக ஜெபிக்கக்கூடியவனாக என்னை மாற்றிக்கொண்டேன். மனவேதனை இருந்தது, மனக்கவலை இருந்தது, கண்ணீர் இருந்தது. அநேக நாட்கள் நான் ஆண்டவருடைய சமூகத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடந்து நற்கருணை பேழையை திறந்து வைத்து நான் கண்ணீர் விட்டு அழுத நாட்கள் உண்டு. ஆண்டவர் என்னுடைய கண்ணீரை கண்டார். ஆண்டவர் என்னோடு கூட இருந்தார். என் ஆண்டவர் என்னுடைய வேதனையை தாங்கிக் கொண்டார். அந்த வேதனையை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை கொடுத்தார். என்னுடைய கண்ணீரை துடைத்தார். என்னுடைய துரோகிகள் எல்லோரையும் என்னிடமிருந்து முழுவதும் அப்புறப்படுத்தி விட்டார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் உங்களுக்கு ஒருவர் துரோகம் செய்து விட்டார்கள் என்றால் நீங்கள் அவர்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அவர்களுக்காக ஜெபியுங்கள். தொடர்ந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர்களுக்குள் மனமாற்றம் வரும். அந்த மனமாற்றம் வந்த பிறகு உங்களை தேடி வருவார்கள். ஆண்டவர் உங்களிடம் அவர்களை அனுப்பக்கூடிய நேரத்திலே நீங்கள் அவர்களை மன்னித்து அந்த துரோகிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபிக்கும் பொழுது மற்றவர்களுக்காகவும் ஜெபிப்போம், தேசத்திற்காக ஜெபிப்போம். குறிப்பாக நான் உங்களிடம் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு காரியம், திருச்சபைக்காக ஜெபியுங்கள். திருச்சபையிலும் பரிசுத்தம் தேவை. ஆண்டவர் தாமே திருச்சபை பரிசுத்தப்படுத்த வேண்டும். ஆண்டவர் தாமே திருச்சபையில் இருந்து இன்னும் அதிகமாக செயலாற்ற வேண்டும் என்பதை மனதில் நினைத்து கொண்டு திருச்சபையை கண் முன்பாக வைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற அந்த அடிச்சுவடுகளை அவர்கள் பின்பற்ற வேண்டும். குருக்களும் ஆயர்களும் கர்தினார்களும் அருட்சகோதர சகோதரிகளும் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அவர்களையும் நினைத்து நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரக்கூடிய துரோகிகள் அனைவரையும் அவர் அப்புறப்படுத்தி விடுவார். எனவே இந்த நேரத்திலே சில மணித்துளிகள் நற்கருணை நாதரை நினைத்து நாம் அவரிடம் மன்றாடுவோம். நம்முடைய வாழ்க்கையில் துரோகம் செய்தவர்களை ஒப்புக் கொடுப்போம். இதுவரை ஜெபிக்காமல் இருந்தாலும் இந்த நாளில் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுக்கும் ஒரு ஆறுதலை கொடுப்பார். உங்களுடைய துரோகிகளையும் அவர் சந்திப்பார். இந்த நேரத்திலே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நாம் அவரிடம் ஜெபிப்போமா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய துரோகிகளை ஆண்டவரே கண்டறியக்கூடிய, அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இந்த நாட்களிலும் கூட உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய துரோகத்தினால் பாதிக்கப்பட்டு வேதனையோடு இருக்கக்கூடிய அந்த துரோக எண்ணங்களை எடுத்து மாற்றுவீராக. யார் யாரெல்லாம் எங்களுக்கு துரோகம் செய்தார்களோ அவர்களை உமது திரு பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை ஏற்றுக்கொண்டு இந்த நாளிலே அவர்களையும் பலப்படுத்தி மனமாற்றத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவே, எங்களால் துரோகிகளை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தகப்பனே. அநேக வேதனைகள், அநேக கஷ்டங்கள், அநேக குழப்பங்கள் உண்டு. எல்லாவற்றிலும் இருந்து நீர் எங்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. நீர் எங்களை தொடும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை தொட்டிருக்கின்றார். யாருக்கும் துரோகம் செய்ய வேண்டாம். துரோகம் செய்யக்கூடிய எண்ணம் வந்தாலும் ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுங்கள். இந்த நேரத்திலே ஆண்டவரிடம் தொடர்ந்து மன்றாடுவோம். அவர் தர ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.